Hi friends, welcome to our new channel. நாங்கள் ரீசெண்டாக தென்காசி டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய திருமலை குமாரசுவாமி கோயிலுக்கு போயிருந்தோம். ஸோ உண்மையிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் வந்துட்டு பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த கோயில் செங்கோட்டை பக்கத்தில் இருக்க காரணத்தினால செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு கைஸ். மக்களே இங்கே பாருங்கள், நம்ம தூக்கி போடக்கூடிய வாட்டர் கேனை வச்சு ரீசைக்கிள் பண்ணி அதில் பிளான்ஸ் எல்லாம் நட்டு ஹேங்கிங் பிளான்ஸாக வந்து வளர்த்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் நல்லாவே மெயின்டெனன்ஸுமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. அங்கேருந்து இந்த கோயிலுக்கு டென் ருபீஸ் மட்டும்தான் ஒரு பர்சனுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. மலைக்கு மேலே போகிறதுக்குமே பஸ் ஃபெசிலிட்டிஸ் இங்கே இருக்குது. இதுதாங்க கோயிலோட என்ட்ரன்ஸு. அப்படியே இந்த படி மேலே ஏறி போனோம் அப்படின்னா மலை மேலே உள்ள முருகன் கோயிலுக்கு போயிடலாம். நாங்களுமே அப்படியே போனதுமே மலைக்கு மேலே படி ஏறி போக ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழியில் எல்லாமே அந்த மேற்கு தொடர்ச்சி மலையோட அழகு, அது மேலே போகக்கூடிய மேகங்களோடைய அழகு எல்லாமே சூப்பராகவே இருந்துச்சு. இந்த மலையை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஓல்டு தமிழ் மூவிஸ்லேருந்து இப்போ ரீசெண்டாக வந்த புஷ்பா படம் வரைக்குமே நிறைய ஷூட்டிங் பிளேசஸ் வந்து இந்த மலைக்கு மேலேயும் இந்த கோயிலையுமே வந்து எடுத்திருக்காங்க. புஷ்பா படத்தில் வரக்கூடிய ஸ்ரீவெல்லி சாங்கு, வேறு மலைக்கு மேலே வரக்கூடிய சீன்ஸ் எல்லாமே இந்த கோயில் தான் வச்சு எடுத்திருப்பாங்க. இதுதாங்க கோயிலோட என்ட்ரன்ஸு. எல்லாருமே சாமி கும்பிட போகிறது இந்த வழியாக தான் போவாங்க. ஆனால் இதுதாங்க கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸு. ஸோ ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்த நேரம் நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. கிளைமேட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊட்டி கொடைக்கானல்லாம் எப்படி இருக்கும் அதே மாதிரி சேம் கிளைமேட் இங்கேயுமே இருந்துச்சு. சாமி எல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த இடத்துக்கு வந்து மெயின் என்ட்ரன்ஸ் வழியாக இந்த இடத்துக்கு வந்து சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ஃபுல்லாகவே இப்படி இறந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் மிஸ்ட்டு வந்து ஃபுல்லாகவே பனிமூட்டமாக ஆயிடுச்சு. அப்புறம் கோயிலோட பிரகாரத்தை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோயில். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் அந்த கோயிலுடைய தெப்பக்குளம். இந்த தெப்பக்குளம் மலையோட உச்சிக்கு மேலே இருக்குது அப்படிங்கிறத நினைக்கும் போதே ரொம்பவே ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. புஷ்பா படத்தில் ஸ்ரீவள்ளி சாங் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதில் வரக்கூடிய தெப்பம் இதுதாங்க. அந்த தெப்பத்து வழியாக தான் ராஷ்மிகா மந்தனா நடந்து போயிருப்பாங்க. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓம் சிம்பிள் போட்டிருக்கும், அது வழியாக நடந்து போயிருப்பாங்க. அந்த சிம்பிள் தான் இந்த ஓம் சிம்பிள். தெப்பத்துக்கு பக்கத்துலேயே மேற்கு தொடர்ச்சி மலையோட அழகை ரசிக்கிறதுக்காக இந்த மாதிரி செட்டப்லாம் வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அங்கேருந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கேருந்து பார்க்கும்போது மேற்கு தொடர்ச்சி மலையால் அழகு எப்படி தெரியுது நீங்களே பார்க்கலாம். நாங்களுமே நிறைய ஃபோட்டோ ஷூட்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். அந்த இடத்துலேருந்து மேற்கு தொடர்ச்சி மலையோட அழகை பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நல்லா க்ரீனிஷான மலை, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டான மேகங்கள் எல்லாமே வந்து சூப்பராகவே இருந்துச்சு. மக்களே இங்கே பாருங்கள், அந்த மலையோட மேகங்கள் எல்லாமே அந்த மலையை தாண்டி போக முடியாமல் முட்டி மோதி எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
அப்படியே கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு ஃபோட்டோ ஷூட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு மலையை விட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன் கைஸ். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye. This is Sparrow signing off.